சில கதைகள் நம்ம கேட்கும்போது அந்த கதைகள் ரொம்ப ஆழமா நம்ம மனசுல பதிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு கதை படிக்கும்போது எனக்கும் அப்படி என் மனசுல பதிஞ்ச ஒரு கதையா இருந்தது. அதை இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். ஒரு ஊர்ல கடவுள் எல்லார் முன்னாடியும் வந்து உங்களுக்கு என்ன வரம் வேணும் ஒவ்வொருத்தரா கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். நம்ம எல்லாரும் என்ன கேட்போம்? காசு, பணம், சந்தோஷம், நிம்மதி இப்படி நிறைய கேட்போம்ல. அந்த மாதிரி அங்க இருந்த மனுஷங்களும் ஒவ்வொருத்தங்களா எனக்கு வீடு நிறைய பணம் வேணும், என்னுடைய வீடு நிறைய செல்வம் வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒண்ணு கேட்டாங்களா. ஆனா அங்க இருந்த ஒரு மனிதன் கடைசியா வந்து என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் மன நிறைவும் எனக்கு வேணும், அது போதும், வாழ்க்கை முழுக்க அது மட்டும் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னானா. மத்த எல்லாரும் அவனை ரொம்ப வியப்பா பார்த்தாங்களா. அப்போ கடவுள் ஒண்ணு பண்ணாரா, நீங்க எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லி கடைசியா வரம் கேட்ட அந்த மனிதனை மட்டும் கடவுள் சந்திக்க விரும்புற அப்படின்னு சொன்னாரா. மத்த எல்லாரும் அந்த இடத்தை விட்டு கிளம்பிட்டாங்களா. ஆனா அவங்களுக்கு ஒரே பதட்டம், கடவுள் நம்ம எல்லாரையும் பார்க்காம அவனை மட்டும் எதுக்கு கூப்பிட்டாரு, அப்படி அவங்கிட்ட என்ன கேட்பாருன்னு ஒரே குழப்பம். அவங்க கேட்ட செல்வங்கள் அவங்களுக்கு கிடைச்சாலும் நிம்மதி அவங்களுக்கு இல்ல. அதை நினைச்சு நினைச்சு புலம்ப ஆரம்பிச்சாங்க. கடவுளையே நம்மளை கூப்பிடல அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஆக மொத்தத்துல அவங்க கேட்ட செல்வம் பணம் எல்லாம் கிடைச்சது, ஆனா சந்தோஷம் நிம்மதி அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா கடவுள் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நபர் மட்டுமே, நான் என்ன கேட்டிருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனா கடவுள் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நபர் மட்டும் கடவுளே என்ன சந்திக்கணும்னு ஆசைப்பட்டுட்டாரே அப்படின்னு நிம்மதியோட சந்தோஷத்தோட அவனோட வாழ்நாட்களை கழிச்சானா. இது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாடம். என்னதான் பணம், காசு, செல்வம் இது எல்லாமே நமக்கு இருந்தாலும் அதுவே நம்மளோட சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தீர்மானிச்சிடாது. உங்க வாழ்க்கையில நீங்க எதை நோக்கி ஓடுறீங்க? இந்த பணமும் சந்தோஷமும் பேரும் புகழும் இதை நோக்கியா? இது மட்டுமே உங்களோட நிம்மதியை தீர்மானிக்க போறதில்ல. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய தேடல் நிம்மதியும் சந்தோஷமுமா இருக்கணும். மத்த எல்லாமே உங்களை தேடி வரும்.